Suraj Astro Track நேயர்களுக்கு Suraj Astro Track YouTube channel மற்றும் ஸ்கந்தகிருஷ்ணா தாந்திரிக் அண்ட் பூஜா ப்ராடக்ட் சார்பாக பணிவான வணக்கம். 27 நட்சத்திரங்கள் வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது இரண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரம். நம்ம பார்க்க இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம டீட்டெயிலாம் எதுவும் பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் நிறைய சேனலில் நிறைய விஷயங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. நான் சொல்ல போகிற விஷயம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் வரும் அப்படின்றத ஒரு கேப்சூல்னு சொல்லுவாங்களே இங்கிலீஷில், அந்த மாதிரி சுருக்கமாக நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தடில் கொடுக்க போகிறேன். அந்த வகையில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பெண்களை மதிக்க வேண்டும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பெண்களை மதிக்கணும். ஏன்னா பரணி நட்சத்திரம் சந்திரனுடைய கர்ம வினைகளை தாங்கி வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ அதனால் சந்திரன் அப்படின்னா பெண், தாய். அதனால் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அதே போல் உங்களுடைய கீ செயின், வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சாவி, வீட்டு சாவியாக இருந்தாலும் சரி வண்டி சாவியாக இருந்தாலும் சரி, அதில் சின்னதாக ஒரு வால் அல்லது கத்தி மாதிரியான ஒரு மெட்டலில் செய்யப்பட்ட ஒரு கீ செயின் மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. திருவண்ணாமலை தீபத்தை வந்து நீங்கள் பார்ப்பது சிறப்பு. குறிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்க்க முடியல அப்படின்னாலும் யூடியூப் சேனல் மூலியமாக நீங்கள் வந்து திருவண்ணாமலை தீபத்தை பார்க்கலாம். அதே போல் வந்து பட்டாசு, தீபாவளி நேரத்தில் இல்லை சில ஊரில் வந்து ரெகுலராகவே பட்டாசு கிடைக்கும். அதில் வந்து பிஜிலி வெடின்னு சொல்லுவாங்க, மிளகா பட்டாசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு பேக்கெட் ரெண்டு பேக்கெட் வாங்கி வச்சுட்டு முக்கியமான விஷயங்களுக்கு நீங்கள் வெளியே போகும்போது ஒரு பட்டாசு எடுத்து வெடிச்சிட்டு போங்க. முருகனை வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து சிறப்பை தரும். அதே போல் இபியில் ஒர்க் பண்ணக்கூடிய வேலையாட்கள், EB board, electricity board, TNEB இருக்கு இல்லையா, தமிழ்நாடு மின்சார வாரியம், அதில் வேலை செய்யக்கூடிய கடைநிலை ஊழியர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் நிறைய சாப்பிடுங்க. அத்தி மர குச்சி, அத்திப்பழ ஜூஸு, அத்திப்பழம், அந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் வரக்கூடிய அத்தி, இதை கூட நீங்கள் வந்து சாப்பிடலாம். அத்தி மர குச்சி எப்போ உங்கள் பாக்கெட்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெயால் செய்யப்பட்ட soap, pure coconut oil soap வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த சோப்பு வந்து எங்ககிட்டே கிடைக்குது, நாங்களே அந்த சோப்புலாம் ரெடி பண்ணுறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாங்கள் வந்து சிறப்புகளை செய்யக்கூடிய சோப்பு தனியாக ரெடி பண்ணுறோம். அதே போல் கபடி விளையாட்டில் வந்து கலந்துக்கோங்க. அப்படி இல்லை கபடி விளையாடக்கூடியவங்களுக்கு ஜெர்சி, இந்த மேலே போடுகிற ஜெர்சி வந்து நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம். வசதி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த கபடி காம்படிஷன், அந்த போட்டிகள் நடக்கும்போது அவங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறது, தண்ணி கொடுக்குறது, மோர் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் கபடி வீரர்களுக்கு பண்ணலாம். இளநீர் சாப்பிடுவது நல்லது. நாதஸ்வர இசை கேட்பது மிகவும் சிறப்பு. கொய்யாப்பழம் நிறைய சாப்பிடுங்க.
வில் அம்பு இந்த படங்கள் வந்து ஃபோட்டோஸ் வந்து கூகுளில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது உங்களும் உங்களுடைய வால்பேப்பராவோ ஸ்க்ரீன் சேவராவோ உங்களுடைய வாட்ஸ்அப் டிபியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். தொடர்ந்து செய்து வாருங்கள். வெற்றிகள் உங்கள் வாழ்க்கையில் குவியும். நன்றி, வணக்கம்.